திரு ஸ்ரீதர், முயற்சி எடுக்கலைன்னாலும் குத்தம், எடுத்தாலும் ஒரு குத்தம். இப்போ தமிழ்நாட்டின் உரிமைகளை காக்கலை அப்படின்னு சொல்லி எல்லா விஷயத்திலையும் திமுக மேல பழி போடக்கூடிய ஒரு நிலை இருக்குதா?
அதுக்கு முன்னாடி என்னுடைய அரசியல் அறிவுக்கு எட்டின சிற்றறிவுக்கு எட்டின பிறகு ஒரு நடக்காத ஒரு மேட்டரை தமிழ்நாட்டில் அரசியல் களத்தில் நடக்க போகுதுன்னு சொல்லி ஒரு அரசியல் பண்ணுறது இது தாங்க முதல் தடவை நான் பார்க்குறேன்.
ம் ம்
என்னுடைய சரி சிற்றறிவு வந்துட்டா அதுக்கு பிறகு இப்போ debate பண்ணுறது, போராடுறது, நீதிமன்றங்கள் போடுறது தான் வரலாறு அரசியலில் நம்ம கண்டிருக்கோம். ஒன்றுமே நடக்கலை.
ம்
ஒரு ப்ராஃபஸியில் ஒரு ஹைபாத்திசிஸில் ஒரு ஒரு வந்து ஒரு ஒரு கட்டம் வச்சு அதுக்கு கண்ணு மூக்கு வச்சு இது இப்படி நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பேசுறது இதுதான் முதல் தடவை.
எதை சொல்றீங்க?
ஒன்று. எதுவுமே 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 இப்போ பேசுகிறத இப்போ பேசுகிறதா, அதாவது மும்மொழி கொள்கை, டீம் லிமிட்டேஷன் இதெல்லாம், அது குறிப்பாக டி இந்த ஜாதி சாதிவாரி கணக்கு கணக்கு போட்டு சொல்கிறேன் நான்.
எதுவுமேனா என்னங்க? எதுங்க? ம் ம் ம்
ஒன்று ஒன்றா சொல்லி வர கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, நான் பேசும்போது டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
ம்
நான் வந்து டாக்டர் அன்புமணி ராமதாஸ் சொல்கிறது தான் என்டர்ஸ் பண்ணுறேன்.
ம்
உங்களுக்கு உங்களுடைய முப்பத்தொம்போது சட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க. நீங்கள் எடுத்து வச்ச வாதம் நிராகரிக்கப்பட்டு உதாசீனப்படுத்தப்பட்டு அதற்கு செவி கொடுக்காமல் இருந்தால் உங்களுக்கு அத்தனை லீகல் ரைட்ஸ் இருக்குது.
ம்
நீங்கள் approach to the appropriate forum. ஜனநாயகத்தில் உங்களுக்கு அதுதான் இந்த ப பவர்ஸ் ஆஃப் the MP, பார்லிமெண்ட்டுடைய ஹவுஸுடைய பவர்.
ம் ம்
ஒருத்தர் சிரிக்கிறார், சட்டப்பேரவைக்கு தெரியாது உங்களுக்கு, எதுக்கு சிரிக்கிறாருன்னு தெரியல. ஒருத்தர் சிரிக்கல.
யாரு சிரிக்கல? சொல்லுங்க, சொல்லு.
யாருமே சிரிக்கல, நீங்களே
சிரிக்கல சிரிக்கல சொல்லுங்க.
ஒன்று ரெண்டு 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 அடுத்து இதே அரசியல் களத்தில் சாதிவாரி கணக்கெடுப்புக்கு ஆளுகின்ற கட்சியில் என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் நடத்தக்கூடாது, அது இது சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் எடுக்கணும், நாங்கள் கேட்டு நாங்கள் சொல்லிட்டோம், அவங்க தான் செய்ய மாட்டேங்கிறாங்கன்னு சொன்னாங்க.
ஆ ம்
நேற்றுக்கு முந்தின நாள் பத்தொம்போதாம் தேதி டாக்டர் அன்புமணி ராமதாஸ் ராஜ்யசபாவில் question number twenty two zero zero ரெண்டாயிரத்தி இரநூறு அன்ஸ்டார்ட் கொஸ்டினில் கேள்வி எழுப்பியிருக்கிறார்.
ம்
இந்த மாதிரி தமிழ்நாட்டிலிருந்து அரசிடமிருந்து தாஸ்தாவேஜுகளோ அல்லது ஏதாவது அறிவிப்போ மத்திய ministry of social social justice அவர்களுக்கு தாக்கீது வந்திருக்கிறதா, கோரிக்கை மனு வந்திருக்கிறதா, சாதிவாரி கணக்கெடுப்பதற்கு நீங்கள் அனுமதிக்க வேண்டும் அல்லது முற்பட வேண்டும் என்று கோரிக்கை வந்திருக்கிறதா, அப்படி என்றால் அதற்கான விவரங்களை தெரிகிறது கொஸ்டின் கேட்டிருக்காரு.
ம்
இந்த minister for states of social justice அவர் என்ன சொல்லியிருக்காரு, அந்த மாதிரி எந்த விதமான கடிதமும் தமிழக அரசிடமிருந்து வரவில்லை என்று சொல்லியிருக்கிறார்.
justice. ம்
கொஸ்டின் நம்பர் என்கிட்ட.
சரி.
இப்போ இதுக்கு என்ன சொல்லியிருந்தாங்க? நாங்கள் கேட்டோம், நம்ம அரசு சென்ட்ரல் கவர்மெண்ட் தரமாட்டோங்குது, நாங்கள் செய்ய முடியாது, we are helpless, central government தான் சொன்னது. விவாதங்கள்லாம் நீங்கள் நடத்திருப்பீங்க, உங்களுக்கு தெரியும்.
இல்ல, சட்டப்பேரவையில தீர்மானம் நிறைவேற்றி அனுப்பியிருந்தாங்கல்ல, இதே இது சட்டப்பேரவையில திரு ஸ்டாலின் அவர்கள்.
இதைத்தான் சார் சொல்கிறாரு, அதான் நான் இந்த சொல்கிறேன், அப்படியே வாசிக்கிறேன்,
ம். இல்ல இல்ல அது செய்தி வந்தது,
கவர்னர் தீர்மானம் கவர்னர்
அதே வாசிக்கிறேன், அதே வாசிக்கிறேன், அதே நான் வாசிக்கிறேன்.
நம்மளும் போட்டோம், அது எனக்கு நினைவு இருக்கு திரு ஸ்ரீதர்.
ஆ
அது சொன்னாரு, கேள்வி எழுப்பப்பட்டு கேள்விக்கு பதில் வந்தது, அது செய்தியில நம்ம போட்டோம்.
ம்
இப்போ இங்க சட்டப்பேரவையில தீர்மானம் நிறைவேற்றி அனுப்புனாங்கல்ல, அது உங்களுக்கு எப்படி பாக்குறீங்கன்னு கேட்கிறேன், அவ்வளவுதான்.
தீர்மானம் போட்டது
அந்த மாதிரி ஒரு எவிடன்ஸே இதில் கொடுக்கல, அந்த மாதிரி கொஸ்டின்லேயே இது கொடுக்கல.
ம்
அதை
அவங்க தர மாட்டாங்க.
ம் ம் சரி
பாருங்க, இந்த பாருங்க, நான் மினிஸ்டர் சொல்கிறது,
சட்டமன்ற தீர்மானத்தை கொண்டு போய் எங்க கொடுப்பாங்க?
சரி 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 இருங்க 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 அவர் பேசுறேன் பேசுறேன்.
the Department of Social Justice and Empowerment has not received.
அவங்க எப்படி தருவாங்க?
ஆமா திரு ஸ்ரீதர், நான் தான் சொல்றேனே, செய்தியில போட்டுட்டோம் நம்ம, ஒண்ணு
அதுதான்
ஆமாம், அதுதான் அதுதான் சொல்கிறேன், அதுதான் சொல்கிறேன்.
அதுல அதுல எந்த சந்தேகமும் இல்ல.
இதை நம்ம வந்து ஏற்க ஏற்கனவே பேசும் பொருளாக்கணும்.
ஆ ஆ சரி.
இந்த மாதிரி ஒவ்வொரு பிரச்சனைக்காகும் போது உங்களுக்கு constitution has given you powers.
ம் ம் right. நான் அருணன்ட்ட இதே கேள்வி கேட்டேன், நீங்க சொன்னதை.
இனி
அவர் என்ன சொல்றாரு, அப்ப நாங்க செய்யறதை செஞ்சிருவோம், நீ கோர்ட்டுக்கு போய் உனக்கான நீதியை வாங்கிக்கன்னா இது என்ன விதமான நடைமுறை, ஜனநாயக நடைமுறையான்னு கேட்கிறாங்க.
ஜனநாயக முறை நடைமுறை தான் நமக்கு ப்ரிஸ்கிரைப் பண்ணியிருக்கு
இல்ல, நமக்கு வேண்டிய உரிமைகளை அவங்க கொடுக்க மாட்டாங்க, மறுபடியும் கொடுக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க, உனக்கு வேணும்னா நீ கோர்ட்ல போய் வாங்கிக்கங்கிறது எப்படின்னு கேட்கிறாரு.
சார். அதுக்கு தான் சார், அதுதான் டெமோக்ராட்டிக் கண்ட்ரியில் நம்மளை மக்கள் தேர்ந்தெடுத்து நாடாளுமன்றத்துக்கும் சட்டமன்றத்துக்கும் அனுப்புகிறாங்க.
ம் ம்
நம்ம அங்கே கேட்குறோம், அங்கே கேட்டு நம்ம கிடைக்கலன்னா அதுக்கு அது நெக்ஸ்ட் என்ன போகிறோம், ஜுடிஷியரிக்கு போகிறோம்.
ம் ம் ம்
அதுதானே வழக்கம். அதில் போங்க, அது போயிட்டு வாங்க. அதில் இல்லாத போது நீங்கள் உங்களுடைய உரிமையை கொடுங்க, போராட்டம் நடத்துங்க, மக்களை திரட்டுங்க, எல்லாம் பண்ணுங்க.
போயிட்டு வாங்க.
That is அரசியலில் கரெக்டு.
ம்
ஆனால் அது நடக்காத போது அரசியல் திரை திருப்புவதற்காக, திசை திருப்புவதற்காக, வருகின்ற சட்டமன்ற தேர்தலை மடைமாற்றம் செய்வதற்காக ஏதோ ஒரு லாப நோக்கத்தில் அல்லது ஒரு எதிர்பார்ப்பில் நீங்கள் அரசியல் செய்கிறீங்கன்றத தவிர வேறு எதுவும் இல்லை அப்படிங்கிறத என்னுடைய பார்வை.
ம் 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 இல்லை, இன்னொன்று ஒன்று எடப்பாடி பழனிசாமி சொல்றாருல, அண்டை மாநில முதலமைச்சர்களோட நல் நல்ல நட்புறவுல தானே இருக்கீங்க, பேசி தீருங்க அப்படின்னு.
ஒன்று,
ஆனா துரைமுருகன் சொல்றாரு, இதெல்லாம் பேசி தீர்க்க முடியாது, விபி சிங் காலத்திலேயே கலைஞர் கருணாநிதி அவர்கள்ட்ட கேட்கும் போது இல்லை பேச்சுவார்த்தையெல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி அவர் அழுத்தத்துல காவிரி நடுவர் மன்றம் அமைக்கப்பட்டது.
அமைக்கப்பட்டது.
ஸோ அந்த காலகட்டத்திலிருந்தே சட்ட ரீதியாக தான் நம்ம கேட்டு பெற முடியும், நீங்க சொல்வது லாஜிக் இல்லைன்னு சொல்றாங்கல்ல, அப்ப இந்த பதிலை எப்படி பாக்குறீங்க?
எந்த இதுதான் கரெக்டாக சொல்கிறேன். எம்ஜிஆர் அவர்கள் சீஃப் மினிஸ்டராக இருக்கும்போது ஒரு பொலிட்டிக்கல் டிப்ளமசிம்பாங்க. அது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அப்போது பயங்கர த கர்நாடகாவும் தமிழ்நாட்டுக்கும் இந்த நதிநீர் பிரச்சனை அல்லது தண்ணி பிரச்சனையால் பயங்கர வைலண்ட் அண்ட் விருலண்டாக இருந்த சமயம்.
ம்
அந்த சமயத்தில் தம் சென்னையில் பயங்கரமான க கடுமையான தண்ணீர் பஞ்சம்.
ம்
முதலமைச்சர் எம் எம்ஜிஆர் என்ன செஞ்சார், ஒரு பொலிட்டிக்கல் டிப்ளமசி யூஸ் பண்ணார்.
ம்
நான் உங்கள் வீட்டுக்கு சாப்பாட்டு டிஃபனுக்கு வரேன்னு சொல்லி பங்காரப்பாடு சொல்லி போய் அங்கே சாப்பிட்டு இருக்கும்போது
ம் கர்நாடக முதலமைச்சர் பங்காரப்பா.
சரி.
இல்லை பணங்கார போய் அங்கே டம்ளர் தண்ணி வைக்கும்போது இந்த தண்ணியை குடிக்கணும்னா என்னுடைய ம தமிழ்நாட்டு மக்கள் தண்ணி குடிக்கணும், தண்ணி தாருங்கன்னு சொல்லும்போது அந்த நடந்த ஒரு ஒரு அன்பான பேச்சுவார்த்தையில் ஒரு பரிமாற்றத்தில் தண்ணி திறந்து எடுத்து அந்த டிப்ளம்ஸில் எல்லாம் இருந்தும் இவ்வளோ எதிர்ப்புகள் இருந்தும் தண்ணி வந்து தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து கொடுத்தது வரலாறு.
ம் ம் ம்
இந்த பொலிட்டிக்கல் டிப்ளமசி தான் அப்ளை பண்ண சொல்கிறார் எடப்பாடி அவர்கள்.
சரி, எனக்கு ரெண்டு கேள்வி இருக்கு. இதே எம்ஜிஆர் அவர்கள் காலகட்டத்தில் தான் முல்லை பெரியாறு அணை உயரத்திலிருந்து குறைக்கப்பட்டு அங்கே ஒரு தொடக்க புள்ளி ஆகிறது ஒன்று. ரெண்டாவது, அதே எம்ஜிஆர் பாணியை ஏன் செல்வி ஜெயலலிதா பின்பற்றலை? தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ஆறு காலகட்டத்தில் உண்ணாவிரதம் இருந்தாங்க, சட்ட போராட்டம் நடத்தினாங்க. கச்சத்தீவாக இருக்கட்டும், காவிரியாக இருக்கட்டும், காவிரியில் கெஜெட்டில் வர வைக்கிற வரைக்கும் அவங்க வந்து நட்புறவோடு நடக்கலையே, பேச்சுவார்த்தையில் நடக்கலைல்ல, சட்ட போராட்டத்தில் தானே நடந்துச்சு. இது ரெண்டுக்கு என்ன பதில் வச்சிருக்கீங்க?
நல்ல கேள்வி. இது சட்டமன்றத்தில் ஜெயலலிதா அம்மா பேசினாங்க, நானும் இப்போ எம்எல்ஏ இருந்தேன்.
ம்
பல முறை ஒருத்தர், அதாவது ஒருத்தர் ஒருத்தர் கேள்வி கே கேட்கிறதுல வேரியேஷன்ஸ் வரும், அப்ரோச் வேறு மாதிரி இருக்கும்.
ம்
நாங்களும் பல முறை கேட்டுட்டோம், எல்லாரையும் வச்சு கேட்டுட்டோம், கிடைக்கல.
ம் ம் ம்
நீதிமன்றத்துக்கும் போயிட்டோம், கிடைக்கிற மாதிரி தெரியல. அவங்க சொன்ன வார்த்தை, இந்த central government has enormous powers இருந்தும் நம்ம மக்களுக்கு வந்து தண்ணி கிடைக்கல. இதனால் நான் என்னை நம்பி வாக்களித்த மக்களுக்கு என்னால் செய்ய முடிஞ்சது, நான் வந்து என்னை வருத்தி நான் உண்ணாவிரதம் இருக்கிறேன், நான் கேட்டு விட்டேன். அந்த அப்போ சுக்லா தான் minister for water resources.
ம் ம் Water resources, okay.
அவர் அவர்கிட்டையும் நான் பல முறை பேசிட்டேன்.
ம்
அவர் வந்து இந்த தார அந்த தாரன்னு சொல்லி ஒரு கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு சொல்கிறாரு, அதை கொடுக்குறேன்னு சொல்ல மாட்டேங்கிறாரு, கொடுக்க முடியாதுன்னு சொல்ல மாட்டேங்கிறாரு.
ஓகே,
அதனால் நான் நாட்டு மக்களுக்கு பதில் சொல்லியாக வேண்டும், எனக்கு அக்கௌண்டபிலிட்டி இருக்குது, தமிழ்நாட்டு மக்கள் என்னுடைய நிலைமையை புரிஞ்சு கொள்ள வேண்டும், நான் தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒளிமறைவின்றி நான் என்னுடைய எதிர்ப்பை தெரிவிக்கிறேன்னு சொல்லி உண்ணாவிரதம் இருந்தாங்க. அதே சுக்லா ஓடினார், வந்து ஓடி வந்தார், இங்கே வந்து சம்மதிச்சார், வாங்கினாங்க.
சரி
இதுதான் அரசியல். இப்படித்தான் நமக்கு. ஏன்னா அந்தந்த ம முதலமைச்சருக்கு
சரிங்க, நான் என்ன கேட்குறேன், இதே டி கே சிவகுமார் என் வாழ்நாளுக்குள்ளே நான் மேகதாது அணையை கட்டணும்னு பேசுகிறாரு. அங்கே bjp இருந்தாலும் அப்படி தான் பேசுகிறாங்க, சித்தராமையா பட்ஜெட்லாம் ஒதுக்கி பேசுகிறாரு.
ம்
அப்படி பேசக்கூடிய டி கே சிவகுமார்கிட்ட மறுபடியும் மறுபடியும் நம்ம பேச்சுவார்த்தைன்னு போய் நிற்கிறது வந்து நம்ம உரிமையை கேட்டு வாங்குற மாதிரி இருக்குமா, இல்லை நம்ம கையேந்தி பெறக்கூடிய ஒரு நிலையில இருக்குமா?
சார் சார் எடப்பாடி பழனிசாமி சார் எடப்பாடி பழனிசாமி அண்ணன் வந்து எதிர்கட்சி தலைவராக இருந்து கண்டிப்பாக நீங்கள் பேசணும்னு தான் அது அர்த்தம் அர்த்தம் இல்லை.
சட்டப்பூர்வமாக பேசி தானே வாங்க முடியுங்கிறது அவங்க வாதம். சுருக்கமா. ம்
பேச பேசுனா என்னென்ன கேட்குறாரு, ஏன் நீங்கள் பேசலை, கண்டிப்பாக நீங்கள் பேசிருக்கீங்கன்னு சொல்லலை.
ம் இல்லை, அதுக்குள்ள இன்னொரு மறை கேள்வி இருக்குங்க.
ம்
நீங்க வந்து நடிக்கிறீங்க, அவங்களெல்லாம் கூட்டு வந்து தொகுதி மறுவரையறைன்னு சொல்லி திசை திருப்பிக்கிட்டு இருக்கீங்கிறதான் இது.
அதுதான் அதுதான் சொல்ல வந்தேன், அதுதான் சொல்ல வரேன் நான் நான் சொல்ல வரதான் அதுதான் நான் சொல்ல வரேன் அதுதான் சொல்ல வரேன்.
அதுக்கு தான் உங்ககிட்ட விளக்கம் கேட்கிறேன் நான். ஆ ஆ ஆ
ஸோ அதனால் கேட்கல. இதையும் நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தீங்கன்னா நாட்டு மக்கள் தெரியாமல் இருக்கு, நடக்காமல் இருக்கலாம், தெரியாமல் இருக்கலாம், அரசியல் இருக்கலாம், அங்கேயும் கொந்தளிக்கலாம், இங்கேயும் கொந்தளிக்கலாம், இதெல்லாம் எல்லாத்துக்கும் தெரியும்.
சரி, இருந்தாலும் அதை நீங்க வலியுறுத்தி இருக்கணுங்கிறாரு.
உனக்கு சின்ன ஆளுகளுக்கு கூட தெரியும், சாதாரண மக்கள் இருந்தாலும் அது வழி வலியுறுத்திருக்கணும்.
ரைட்,
ஆனால் செய்யலை, ஏன்னா அங்கே தான் அரசியல் இருக்குது, அதைத்தான் சொல்கிறார்.
சரி, ரைட். திரு ஸ்ரீதர்.
அதாவது
ம்
மைன்ஸ் அண்ட் மினரல் அவர் பொன் பொன்ராஜ் சொன்னதை தான் நானும் இன்ட்ரெஸ்ட் பண்ணுறேன்.
ம்
சர்ப்ளஸ் ரெவன்யூ ட்ரெஷரி, அது அது வந்து ஒரு பொற்களஞ்சியம் தமிழ்நாட்டுக்கு. அது முறையாக பயன்படுத்தி, அதுக்கு உதாரணம் ரெண்டு மூவாயிரத்தி நானூறு கோடி ஊழல் மணல்லன்னு சொல்லி கேஸ் நடந்து இடி வந்ததெல்லாம் நம்ம பார்த்தோம்.
ம்
மூவாயிரத்தி நானூறு கோடியும் ஊழல் அப்படின்னு அந்த கணக்கில் சொன்னால், இந்த மைன்ஸ் அண்ட் மினரல்ஸை ப்ராப்பராக தண்ணியில் தண்ணியில் மட்டும் பொதுநலம் கருதி ஒரு ஆட்சியாளர்கள் இதை கையில் எடுத்து இந்த ரெவன்யூ மட்டும் என்ஷூர் பண்ணி வருவாயை நம்ம தமிழகத்துக்கு ஈட்டி அதன் மூலமாக ஆண்டுக்கு பத்து டேம் அல்லது அஞ்சு டேம், ஒரு வருஷத்துக்கு அஞ்சு டேம் கட்டுற ப்ரொப்போசல் ஏழு டைம் மந்திரியாக இருந்த முதலாம் ஒரு பொதுத்துறை அமைச்சர், நீர்வளத்துறை அமைச்சர் திரு துரைமுருகன் இன்னைக்கு சொல்லுவார்னு நான் எதிர்பார்த்தேன்.
ம் ம் ம்
அவருடைய எக்ஸ்பீரியன்ஸுக்கு அவர் தான் அத்தாரிட்டி, அதில் மாற்று கருத்து இல்லை.
ம் சரி.
இந்த மாதிரி ஒரு டேமுங்களை பத்து வருஷம், ஒரு வருஷத்துக்கு பத்து டேம் அல்லது ஒரு அட்லீஸ்ட் ஒரு அஞ்சு டேம் கட்டி இருந்து இந்த மழை காலங்கத்தில் சர்ப்ளஸ் வெளியேற தண்ணி கடலில் போய் கிடக்கிறத தடுத்து நிறுத்தினாலே பெர்குலேஷன் ஜாஸ்தி ஆயிரும், நீர்மட்டம் உயரும், தண்ணீர் பிரச்சனை தீரும், நீர்வளம் நல்லாயிருக்கும், கனிம வளம் நல்லாயிருக்கும், நீ அந்த மணல் மணல் வளமும் நல்லாயிருக்கும்.
ம் ம் ஓகே.
இது ரெக்கரிங்க அரசாங்கத்துக்கு வருமானம் வரும்.
ம்
அந்த வருமானத்தை வச்சு இந்த டாஸ்மார்க் ஒழிச்சிட்டு இந்த கடனே இல்லாத ஒரு சர்ப்ளஸ் பட்ஜெட் ஆக்கலாம்.
ம் ம் ம்
இது குறித்து இருபத்தி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி போன மாதம் நான் இதே ப்ரொப்போசலை சீஃப் செக்ரட்டரிக்கு, ரெவன்யூ செக்ரட்டரிக்கு, ஃபைனான்ஸ் செக்ரட்டரிக்கு எல்லாத்துக்கும் ஒரு கடிதம் எழுதுறேன்.
ம் ம் சரி.
நீங்கள் இந்த மணலை அரசு அரசு உடைமை ஆக்குங்க, மணலை வந்து விற்காதீங்க ப்ரைவேட் பார்ட்டிக்கு, நீங்கள் அரசே ஏற்று நடங்க.
ம் ம்
இதில் ரெவன்யூ வந்து ஐம்பத்தஞ்சாயிரம் கோடி டாஸ்மார்க்கில் வருது இல்லையா, அதில் விட டபுள் the amount உங்களுக்கு வருமானம் வரும். இந்த நீங்கள் ஒன்று மக்களை காப்பாற்றிடலாம் குடிப்பழக்கத்திலிருந்து, மக்கத்தில் மக்களுடைய நலம் வேற பொது சுகாதார நலத்தையும் காப்பாற்றிடலாம் ஒரு கல்லில்.
ம் சரி.
இன்னொரு கல்லில் இந்த ரெவன்யூ சர்ப்ளஸ் வச்சு நீங்கள் கடனையே அடைச்சிக்கலாம், ஆசிரியர்களுக்கு மா அரசு ஊழியர்களுக்கு சம்பளமும் கொடுத்துடலாம், ஊதியமும் கொடுத்துடலாம். நீங்கள் ஒரு தன்னிறைவற்ற ஒரு ஆட்சியை கொடுக்கலாம், அட்மினிஸ்ட்ரேஷன் கொடுக்கலாம்.
அப்படிங்கிறது உங்களுடைய நோக்கம்.
இதுக்கு இதுக்கு உங்களுக்கு எக்ஸ்பர்ட்டு, உங்கள்கிட்ட எக்ஸ்பர்ட் இருக்காங்க, அந்த எக்ஸ்பர்ட்டுக்கிட்ட கேளுங்க அப்படின்னு சொல்லி ஒரு கட் லெட்டர் கொடுத்துருக்கேன்.
ஓகே. ம் சரி. ம்
என்கிட்ட அதிலிருந்து அந்த கமிஷனர் ஃபார் இங்கே டாஸ்மார்க்லேருந்து எனக்கு ஒரு அக்னாலஜ்மெண்ட் வந்திருக்கு. இதை செஞ்சால் அவர் பொன்ராஜ் சார் சொல்கிற மாதிரி இது பாசிபிள்.
ரைட். இது உங்க தீர்வா இருக்கும்.
இதுதான் சீர்திருத்தம், இதுதான் சீர்திருத்தம், இதைத்தான் செய்யணும்.
ரைட். இதை செய்யாம இருக்கிறாங்கன்றீங்க. ஓகே.
இல்ல இல்ல கனிம இல்ல ஒரே ஒரு பாயிண்ட், கனிம கொள்ளையில போராடின சகாயம் ஐஏஎஸ் என்ன பண்ணாங்க அதிமுக ஆட்சி காலகட்டத்துல எல்லாருக்கும் தெரியும்.
திரு அருணன், நிறைவு கருத்து. இல்ல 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 நேரம் நேரம் இல்ல. சரி சரி, இருங்க இருங்க இருங்க. ரைட்.